அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் நம்ம சேனலில் அஸ்ட்ராலஜி சம்மந்தமாக ஜோதிடத்தில் கிரகங்கள் மனிதன் மேலே எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்துது, அதுக்கு அவன் எப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற நிறைய எக்ஸ்பிளனேஷன் வழிகாட்டுதல்களை நம்ம தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கோம். இப்போ இனிமே இதிலிருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, Law of attraction ஈர்ப்பு விதி சம்மந்தப்பட்ட பதிவுகளை எடுத்து போட போகிறோம். ஏற்கனவே நம்ம விவசாய ஜோதிடம் அப்படின்னு இன்னொரு சேனலுமே நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது விவசாயத்துக்குன்னே ஒரு ஜோதிடத்தை உருவாக்கி நிறைய ரிசர்ச் பண்ணி அதை உருவாக்கி அது ஒரு தனி சேனலாக போய்கிட்டு இருக்குது. அதோட இப்போ இருந்து நம்ம புதுசாக எடுத்து பண்ண போகிற ஒரு கான்செப்ட் தான் Law of attraction. ஏன் இதை எடுத்து பண்ணணும்? எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, அஸ்ட்ராலஜிலேயே எவ்வளோ விஷயம் இருக்குது, இன்னும் தேட வேண்டியது இருக்குது, நிறைய அச்சீவ் பண்ண வேண்டியிருக்கு, அதில் நிறைய மெத்தட் இருக்குது. ஏன் வந்து இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை எடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் ஒரு கெட்ட அமைப்பு இருக்குது அப்படின்னா அதை சரி செய்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணுவோம் இல்லையா? அதுக்கு பதிலாக நம்ம மனசுலேயே, நம்ம எண்ணங்கள்லேயே, நம்ம செயல்பாடுகள்லேயே மாற்றத்தை கொண்டு வர்றதன் மூலயமா நமக்கு தேவையான நல்ல விஷயங்களை ஈர்த்து அதை நல்ல முறையில் செயல்படுத்தி வேணுங்கிறத செஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை நம்ம பயன்படுத்த போகிறோம். ஓகே, இப்போது வீடியோவோட தலைப்புக்கு போயிடலாம். ஈர்ப்பு விதியை மிஞ்சும் படைப்பு விதி அப்படிங்கிற தலைப்பில் பார்ப்போம். அது என்ன படைப்பு விதி அப்படின்னா, இப்போ நம்ம ஈர்ப்பு விதி லா ஆஃப் அட்ராக்ஷனில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நமக்கு தேவையான விஷயத்த, அது என்னவோ, சொத்தோ நபரோ பணமோ தொழில் வெற்றியோ இல்லை ஒரு எக்ஸாம் வெற்றியோ இல்லை ஒரு ப்ரொமோஷனோ ஏதோ ஒன்று வந்து நமக்கு தேவையானதை ஒரு ஈர்ப்பின் மூலயமா, அதை நினைக்கிறது மூலயமா, அதுக்கு தேவையான எண்ணங்களை கொடுக்கறது மூலயமா, பாசிட்டிவ் எனர்ஜியை செலுத்துறது மூலயமா அதை நம்ம நடத்திக்கிறது தான் ஈர்ப்பு விதி. இப்போது இதில் எந்த வகையில் ஈர்ப்பு விதியை விட படைப்பு விதி பெஸ்ட்டாக இதில் செயல்படுத்த போகுது செயல்பட போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நீங்கள் ஈர்ப்பு விதியாக செயல்படுத்துகிறவங்க ஏற்கனவே நிறைய சொத்து இருக்கும், வீடு இருக்கும், கார் இருக்கும், பங்களா இருக்கும், சேவிங்ஸ் இருக்கும். ஆனாலும் தன்னை விட பெரிய பணக்காரங்க கூட கம்பேர் பண்ணிக்கிட்டு இன்னும் ரிச்சாக இருக்கிறதுக்காக எனக்கு ரோல்ஸ் ராய்ஸ் தான் வேணும், எனக்கு பத்து மாடி கட்டடத்தில் ஒரு அசெட் வேணும், சொத்து வேணும், என் தொழில் நூறு கோடி இரநூறு கோடி இல்லை ஆயிரம் கோடி தான் டேர்ன் ஓவர் பண்ணணும், அதுதான் எனக்கு திருப்தி அப்படின்னு சுயநலத்தை முன்னிறுத்தி மட்டுமே ஈர்ப்பு விதியை செயல்படுத்துவாங்க. நான் நிறைய பணம் சம்பாதிக்கணும், எனக்கு இப்படியான கார் வேணும், எனக்கு இப்படியான வீடு வேணும், சொகுசாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு அதை கற்பனை பண்ணுவாங்க, அதை நினச்சி ஈர்ப்பாங்க. ஆனால் படைப்பு விதி என்ன சொல்லும் அப்படின்னா, உண்மையிலே உனக்கு என்ன தேவை, உனக்கு வாழ்கிறதுக்கு நிம்மதியாக வாழ்கிறதுக்கு தேவையான சொத்து இருக்குது, செயல்படுறதுக்கு தொழில் இருக்குது, சேவிங்ஸ் இருக்குது, உடல் நலம் இருக்குது, அப்புறம் எதுக்கு நீ இன்னும் எக்ஸ்ட்ரா தொழில்களையும் பில்டிங்கையும் பணத்தையும் ஈர்க்க நினைக்கிற? உன்னோட தேவை தொழிலையும் பில்டிங்கையும் பணத்தையும் இருக்கிறதா, அது மட்டும் தானா, அதுக்கு தான் நீ பிறந்தையா அப்படின்னு இந்த படைப்பு விதி கேட்கும்.
இந்த மாதிரி உங்கள் தகுதிக்கு மீறி நீங்கள் ஏதாவது விருப்பப்படுறீங்க, அதுக்காக லா ஆஃப் அட்ராக்ஷனை, ஈர்ப்பு விதியை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா இந்த நேச்சர் லா, இந்த படைப்பு விதி அதுக்கு ஹெல்ப் பண்ணாது. உங்கள் முயற்சி மூலயமா தான் எல்லாமே நடக்க வைக்கும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஈர்ப்பு விதியை நீங்கள் கொஞ்சம் ஓவராக யூஸ் பண்ணுறீங்க, சுரண்டுறீங்க, தவறாக பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஏன்னா உங்கள் தேவைக்கு மீறி நிறைய ஆசைப்பட்டு அதை நோக்கி லா ஆஃப் அட்ராக்ஷனை யூஸ் பண்ணுறீங்க, அதுக்காக ஈர்ப்பு விதியை பயன்படுத்துகிறீங்க. அப்போது இது ஓவர் லிமிட்டெடு, இது படைப்பு விதிப்படி தவறு. உனக்கு தேவையானதற்கு நீ எதுக்கு தேவையில்லாமல் கம்பேர் பண்ணுற? நான் படைச்ச மக்கள் ரொம்ப ஒரு பக்கம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, உன்னை போய் கஷ்டப்பட சொல்லலை. ஆனால் உனக்கு கிடைச்சதை வச்சுக்கிட்டு நீயும் எப்படி நிம்மதியாக இருக்கணும், உன்னை சுற்றி இருக்கிற சொந்தங்கள் எப்படி நிறைவாக வாழ்கிறது அப்படிங்கிற அந்த பாதையை நோக்கி நீ செயல்படணும். அதை விட்டுட்டு நீ அவங்கள சுத்தமாக ஒதுக்கிட்டு அவங்களெல்லாம் கீழ்நிலை, அவங்களாம் சரியில்லை, பணம் பணம்னு நம்மளை நச்சு எடுத்துருவாங்க அப்படின்னு அவங்கள ஒதுக்குற மனப்பான்மையை வளர்த்துக்கிட்டு இன்னும் சொகுசாக இன்னும் பணக்காரனாக ஆகிறதுக்கான முயற்சிக்கு லா ஆஃப் அட்ராக்ஷனை பயன்படுத்தினா அது தவறு தானே. அப்போது நீ என்னை சுரண்டுற அப்படின்னு தானே அர்த்தம் அப்படின்னு இந்த நேச்சர் ஆஃப் லா, இந்த படைப்பு விதி சொல்லும், உணர்த்தும். யாருக்கும் உணர்த்தும் சார் அப்படின்னா, யார் லாஜிக்காக நேர்மையாக தர்ம சிந்தனையோடு யோசிக்கிறாங்களோ அவங்களுக்கு இதெல்லாம் உணர்த்தும். ஸோ நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் எதை வேணாலும் விரும்புங்க, எதை நோக்கி லா ஆஃப் அட்ராக்ஷனை பயன்படுத்துங்க, அது உங்களுக்கு உண்மையான தேவையா, யாருக்கும் தொந்தரவில்லாத தேவையா, நமக்கு நிறைவை தரப்போகிற தேவையா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி இருக்கிற எல்லாத்தையுமே நீங்கள் கேட்கலாம். உறவாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, சொத்தாக இருந்தாலும் சரி, வெற்றியாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் உங்களுக்கு அது தேவையா, உங்கள் வாழ்க்கையை அது ஃபுல்ஃபில் பண்ணுமா, நிறைவு பண்ணுமா? வெறும் சொத்து மதிப்பீடு பெரும் புகழ் இல்லாமல் உங்களோட ஆன்மா ஹாப்பி ஆகிற அளவுக்கு அந்த தேவை இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷனை யூஸ் பண்ணலாம். இதுதான் படைப்பு விதி சொல்ல வர்ற கருத்து. வெறுமனே ஈர்ப்பு விதியை மட்டும் பயன்படுத்துகிறவங்க இந்த தேவைக்கேற்ற மாதிரி தான் வாழணும் அப்படிங்கிற நேச்சர் லாவை உடச்சி தனக்கு மட்டுமே நிறைய வளங்களை, பணத்தை, பொருட்களை சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கவங்க ஈர்ப்பு விதியை பயன்படுத்தும் போது எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட வேண்டியிருக்கும், நிறைய எனர்ஜி போட வேண்டியிருக்கும், தேவையில்லாமல் அதுக்கு செலவழிக்க வேண்டியிருக்கும் நேரத்தை, எனர்ஜியை, யோசனையை, சுயநலத்தையும் அதிகரிக்கும் அது. ஆனால் படைப்பு விதியில் அப்படி இல்லை. படைப்பு விதியில் பேசிக்காக உங்களுக்கு தேவையானது கிடைக்கணும் அப்படிங்கிறது ஒரு லா. இயற்கையில் மனிதனுக்கு ஒரு லா இருக்குது. என்னென்னா, மனிதன் நிம்மதியாக சந்தோஷமாக நிறைவாக வாழ்கிறதுக்கு எதெல்லாம் தேவையோ அது எல்லாமே கிடைக்கணும், வழங்கப்படணும் அப்படிங்கிறது இயற்கையோட விதி. ஸோ அதை நீங்கள் வேண்டும் போது தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். வீடு வேணுமா, வீடு எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம வேண்டலாம். வாகனம் வேணுமா, அதையும் வேண்டலாம். பணம் வேணுமா, வேண்டலாம். உறவுகள் வேணுமா, வேண்டலாம். ஆழமாக ஈடுபடுறதுக்கு செயல்கள், தொழில்கள், வேலைகள் எது வேணுமா அதையும் நம்ம வேண்டலாம். அதை வேண்டி நம்ம செயல்படுத்தலாம், அது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் உங்கள் தகுதிக்கு மீறி, எல்லையை மீறி, சுயநலத்துக்காக, பேராசைக்காக, சூழலில் என்ன நடந்தாலும் கண்டுக்காமல் வெறுமனே எனக்கு இது வேணும், நான் ரோல்ஸ் ராய்ஸ் கார் தான் வாங்கணும், நான் லக்ஸுரியஸாக தான் வாழணும், நான் ட்ரெண்டிங்காக தான் இருக்கணும் அப்படின்னு வேண்டுனா அதுக்காக ஈர்ப்பு விதியை பயன்படுத்தினா அதுதான் தவறு. ஸோ இதனால தான் ஈர்ப்பு விதியை விட படைப்பு விதி ரொம்ப பெட்டர். ஈர்ப்பு விதியை மிஞ்சுற அளவு இந்த படைப்பு விதி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது உங்களுக்கு தோணலாம், அப்போது கார் ரெண்டு மூணு கார் வாங்கினா தப்பா, ரெண்டு மூணு நிலம் வச்சுருந்தா தப்பா, ரெண்டு மூணு தொழில் பண்ணால் தப்பா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த ஒரு சந்தேகம் வரலாம். நிறைய செயல்பாடுகள் பண்ணுறது, பன்மயத்தன்மையோட பொருட்கள், வீடுகள், நபர்கள், செயல்கள் எல்லாமே செய்கிறது இயற்கையோட ஒரு விதி தான். அதை செய்யலாம் தாராளமாக. அதுக்கு இயற்கை இந்த படைப்பு அனுமதிக்கும். அதுக்காக நீங்கள் வேண்டலாம், அதுக்காக நீங்கள் செயல்படலாம், அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அப்படி செயல்படும் போது நீங்கள் என்னவா நினச்சி என்ன மாதிரி உணர்ந்து செயல்படுறீங்க? இப்போ இருக்கிற இப்போ ஈர்ப்பு விதியை பயன்படுத்துகிறவங்க எல்லாருமே நான் பணக்காரனாகணும், எனக்கு சொகுசாக வாழணும், எனக்கு இப்படி ஒரு பங்களா வேணும், எனக்கு இத்தனை ஏக்கர், இத்தனை நூறு ஏக்கரில் எனக்கு நிலம் வேணும், எனக்கு இவ்வளோ பெரிய கம்பெனி வேணும், இவ்வளோ பெரிய ஒரு ஆர்கனைசேஷன் உருவாக்கணும் அப்படின்னு பெருமை புகழ் கௌரவத்தை முன்னிறுத்துறது, போட்டி சமூகத்தை ஊக்குவிக்கிறது. சூழல் எவ்வளோ அழிஞ்சாலும் பக்கத்தில் இருக்கவன் கதறினாலும் பக்கத்தில் இருக்கவனுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண மனசே வராமல் நீ பணக்காரனாகிறதுக்கு மட்டும் வேண்டுற அப்படின்னா அது தவறு தானே. நீங்கள் எதை வேணாலும் வேண்டலாம், எவ்வளோ வேணாலும் வேண்டலாம். ஆனால் அதை எல்லாத்தையும் நீங்கள் எதுக்காக பயன்படுத்துகிறீங்க, எப்படி பயன்படுத்துகிறீங்க, அதில் பொதுநலம் இருக்கா, அதில் ஒரு பாதுகாப்பு தன்மை இருக்கா, தர்மம் இருக்கா, எத்திக்ஸ் இருக்கா, அதை பார்த்துட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேண்டுங்க, ஈர்ப்பு விதியை பயன்படுத்துங்க. சும்மா நீங்களே ஒரு எக்ஸாமுக்கு திங்க் பண்ணி பாருங்கள். சில கோடிகள் ஒருத்தர் வச்சுருக்காருன்னு வச்சுக்கலாம். அவர் சுற்றி இருக்க நபர்களை கண்டுக்கிறது இல்லை, அவரோட நிறுவனங்களில் அவரோட தொழில்களில் இருக்கிறவங்கள பெருசாக உதவுறதில்ல, கண்டுக்கிறதில்ல. ஆனால் இன்னும் நிறைய கோடி வேணும், நிறைய பணம் வேணும், நிறைய சொத்து வேணும்னு முயற்சி பண்ணுறது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? அப்படி ஒருத்தர் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு இறை இந்த இயற்கை ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா அது நியாயமா? நிச்சயமாக அப்படி எந்த இயற்கையுமே எந்த ஒரு படைப்பு விதியுமே இறை விதியுமே செயல்படாது, உதவி பண்ணாது. தன்னோட முயற்சியினால் மட்டும்தான் அது நடந்துகிட்ருக்கு. இறை அருளால், படைப்பின் அருளால் அது நடக்கலை, படைப்பின் விதிப்படி அது நடக்கலை. அதனால தான் அப்படி நிறைய பொருள் சேர்க்குறவங்க ஓவர் முயற்சி போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. தான் உருவாக்குனதை, தான் சம்பாரித்ததை, தான் கண்டுபிடிச்சதை காப்பாற்றுறதுக்கே, அந்த பெருமையை நிலைநிறுத்துறதுக்கே, தாங்கி பிடிக்கிறதுக்கே அவரோட நேரத்தை முழுக்க செலவழிக்க வேண்டியது, அவரோட எனர்ஜி முழுக்க செலவழிக்க வேண்டியது. கடைசி காலத்தில் அடுத்த தலைமுறைக்கு அதை எப்படி பிரித்து கொடுக்கணும்னு தெரியாமல் இவர்கிட்ட இருந்து அடுத்த தலைமுறை பிடுங்கி இவரை கண்டுக்காமல் விட்டு அது ஒரு கலைபுரமாகி எந்த யூஸுமே இல்லாமல் தான் போகுது. ஸோ சுருக்கமாக நம்ம சொல்ல வர்றது, உங்கள் நிறைவான வாழ்க்கைக்கு எதெல்லாம் விருப்பமோ அது எல்லாமே தாராளமாக வேண்டுங்க, செயல்படுங்க, அது கண்டிப்பாக கிடைக்கும். விருப்பத்தை மீறி, தகுதியை மீறி, எல்லையை மீறி, அறத்தை மீறி நீங்கள் வேண்டும் போது சூழல் அழியும், மனித மனங்கள் மாசுபடும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை தாராளமாக பயன்படுத்துங்க. இந்த கருத்துக்களை பற்றி கமெண்ட்ஸில் போடுங்க. Law of attraction பற்றியுமே எந்த டவுட் இருந்தாலுமே போடுங்க. அதுக்கு நான் முடிஞ்சளவு ரிப்ளை பண்ணுறேன், இல்லைன்னா வீடியோவாக போடுறேன். நன்றி.